MAYILADUTHURAI மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா திருக்களாச்சேரி ஊராட்சி ஆயப்பாடி கிராமத்தை சேர்ந்தவர் இஸ்லாமியர் சமூக சேவகர் ஆயப்பாடி முஜிபுர் ரஹ்மான். இவர் பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். இந்நிலையில் தான் இஸ்லாமியர் மட்டுமின்றி சமூக சேவகர் என்ற முறையிலும் தன்னால் முடிந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அசைவ உணவு வழங்க வேண்டும் என்பதை தனது விருப்பமாக கொண்டு தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் முதியோர் காப்பகம் மற்றும் மனவளர்ச்சி குன்றியோர் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளுக்கு நேரில் சென்று அறுசுவை மட்டன் பிரியாணி மற்றும் சிக்கன் பிரியாணி உள்ளிட்ட அசைவ உணவுகளை வழங்கி வருகிறார். இந்நிலையில் வெள்ளிக்கிழமை ஜூன் 13 பொறையாரில் உள்ள முதியோர் காப்பகத்தில் முதியோர்களுக்கும் தரங்கம்பாடியில் உள்ள மன வளர்ச்சி குன்றியோர் காப்பகத்திலும் உள்ள குழந்தைகளுக்கும் அறுசுவை ஆட்டு இறைச்சி மட்டன் பிரியாணி முட்டை தாளிச்சா ஆகியவற்றை எடுத்து நேரில் சென்று வழங்கினார். மேலும் அப்பொழுது மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு தன் கைகளால் தன் பிள்ளை போல ஊட்டி விட்டார். இந்த சம்பவம் நெகிழ்ச்சி தருணமாக அமைந்தது.